பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். நன்கு முன்னேறிய முன்னேறி கொண்டிருக்கும் பல நாடுகளில் பங்குச்சந்தை என்ற அமைப்பு அந்தந்த நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை நிர்ணயிக்கும் மாபெரும் சக்தியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த துறை பற்றிய அபிப்பிராயங்கள் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற மேலை நாடுகளில் பெரும்பாலும் நேர்மறையாகவும், நம்மை போன்ற ஆசிய நாடுகளில் அதிகபட்சம் எதிர்மறையாகவும் தான் இருக்கும். நாம் அதிகம் கேள்விப்பட்ட வகையில் இந்தியாவில், குறிப்பாக நம் தமிழகத்தில் sharemarket என்று சொன்னாலே ஏதோ தீய சக்திக்கு அஞ்சி நடுங்கும் அச்ச உணர்வு மக்களிடம் இயல்பாக காணப்படுகிறது. இந்த உலகின் மர்ம பிரதேசமாக விளங்கக்கூடிய பெர்முடா முக்கோண கடல் பகுதியை கடந்து சென்ற எத்தனையோ கப்பல்களும் விமானங்களும் காணாமல் போயிருக்கின்றன. அதே போல எத்தனையோ பேர்களின் பொருளாதாரத்தை விழுங்கி ஏப்பமிட்ட ஃபினான்சியல் பெர்முடா ட்ரையாங்கிள் ஏரியாவாக பங்குச்சந்தை இருக்கிறது என்று பரவலாக பொதுமக்களால் நம்பப்படுகிறது. லட்சக்கணக்கானவர்களின் லட்சங்களையும் கோடிகளையும் சூறையாடிய பங்குச்சந்தை என்ற ஆழ்கடலின் ஒரு பகுதியாக இருக்கின்ற தினவணிகம் என்ற பெர்முடா முக்கோண பிரதேசத்தின் மர்ம முடிச்சுகளை அவிழ்த்து அந்த பகுதியிலும் மிகவும் பாதுகாப்பாக நாட்டு படகுகளை கூட செலுத்தி கடந்து கரையேறி விட முடியும் என்ற இனிமையான சூழல் தற்போது உருவாகி இருக்கிறது. அந்த சூழல் உருவான பிறகு அந்த மர்ம பிரதேசத்தில் அன்றாடம் நிகழும் அற்புதங்களுக்கு இன்னொரு பெயர்தான் இனிமையான இன்ட்ராடே. இதனை ஒவ்வொரு இன்ட்ராடே ட்ரேடரும் நூறு சதவீதம் சாத்தியப்படுத்த முடியும். நாம் வகுத்து வைத்திருக்கும் கொள்கை கோட்பாடுகளுக்கு ஏற்ற வகையில் சந்தை செயல்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை மனதிலிருந்து அடியோடு அகற்றிவிட்டு நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கும் சந்தையின் அப்போதைய நிலவரத்திற்கும் இயங்கும் விதத்திற்கும் தகுந்தாற்போல வளைந்து கொடுத்து என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப்பில் திறமையை காட்டும் தின வணிகர்களுக்கு தித்திக்கும் தினவணிகம் என்பது வாடிக்கையாகிவிடும். நாம் பிடிச்ச முயலுக்கு மூணேகால் பேர்வழிகளாக இல்லாமல் நான்கு கால் பாய்ச்சலில் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் முயலை ஓட ஓட விரட்டாமல் ஓடி ஓய்ந்ததும் சமயம் பார்த்து ஒரே அமுக்காக அமுக்கி முயல் பிடிக்கும் தந்திரமே இனிமையான இன்ட்ராடேக்கான தாரக மந்திரம். இந்த மந்திரத்தை தினவணிகத்தின் போது ஜெபித்து கொண்டே டே ட்ரேடிங் செய்யும் தினவணிக மந்திரவாதிகளுக்கு சந்தை வசியப்படுவதை கண்கூடாக பார்ப்பவர்களுக்கு அந்த மந்திரத்தின் மகிமை மிக நன்றாக புரியும். நான் டே ட்ரேடிங் பண்ணுறேன், ஆனால் லாபத்தை விட நஷ்டம்தான் அதிகமாக வருது. இது ஒரு நிலை. நான் ட்ரேடிங் பண்ணிட்டு தான் இருக்கேன், லாபமும் பெருசாக இல்லை, நஷ்டமும் பெருசாக இல்லை, சொல்லிக்கிற மாதிரி எந்த முன்னேற்றமும் இல்லை. இப்படி சிலரது நிலை. நான் ரிஸ்க் ரிவார்டெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ட்ரேடிங் பண்ணிகிட்டே வரேன்.
அப்பப்போ சில நஷ்டங்கள் வந்தாலும் ஓவராலாக மந்த் எண்டில் லாபத்தில் இருக்கேன்னு சொல்கிறது அடுத்த நிலை. நான் ரொம்பலாம் அலட்டிக்கிறது இல்லை. சந்தையை கொஞ்ச நேரம் கவனித்து அப்படியே போகிற போக்கில் ரெண்டு மூணு ட்ரேடிங் பண்ணி ஒவ்வொரு நாளும் லாப அறுவடை செய்கிறது தான் தினவணிகத்தில் பேரானந்த நிலை. இந்த நிலையை அடைய ஒவ்வொரு ட்ரேடரும் தீவிர முனைப்பு காட்ட வேண்டும். எல்லா பிஸ்னஸையும் போல் sharemarket பிஸ்னஸும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் என்ற அபிப்பிராயத்தை விட, மற்ற எல்லா பிஸ்னஸையும் விட sharemarket intraday trading business தான் பெஸ்ட்டு அப்படின்ற அபிப்பிராயம் பொதுமக்களிடையே வந்துவிட்டால், நம்மை போன்ற மத்திய தர குடும்பங்களிலிருந்து ஏராளமான ட்ரேடர்கள் சந்தைக்கு போகலாம் கைவீசு என்று ஆர்வமாகவும் நம்பிக்கையாகவும் வரத் தொடங்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட உன்னத நிலையை நோக்கிதான் தொடர்ந்து வரும் நம் குருகுல மாணவர்கள் ஒவ்வொருவரும் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்ற மன நிறைவுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.